அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய மகிழ்ச்சியான உற்சாகமான வணக்கம். போன எபிசோடில் நம்ம குடும்பத்துக்குள்ள திருமண உறவில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு கணவன் மனைவி இரண்டு பேருக்கு இடையே ஏற்படக்கூடிய புரிதல் சரியில்லை அப்படின்னா மட்டும் பிரச்சனைகள் வராது. அதையும் தாண்டி வெளிநபர்கள் மூலமாகவும் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, வந்துட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேசணும். அதில் முக்கியமாக பெண்ணுடைய அம்மாக்கள் மூலமாக மிகப்பெரிய அளவில் வந்து குடும்பத்துக்குள்ளே ஒரு சிக்கல்களோ பிரச்சனைகளோ ஏற்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம நிறையா பேசியிருந்திருப்போம். இது மட்டும் இல்லாமல் இப்போது அம்மாக்கள் மூலமாக மட்டும்தான் பிரச்சனை வருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லைங்க. பெண்ணினுடைய நட்பு வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நண்பிகள், தோழிகள் மூலமாகவும், ஆணினுடைய நட்பு வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள், தோழர்கள் மூலமாகவும் மிகப்பெரிய பிரச்சனைகள், சவால்கள் இன்றைக்கி வந்துட்டுருக்குது. இப்போது கணவன் மனைவி இருவருக்குமே ஒரு தோழமை வட்டம் இருக்கும். அவங்க வந்து யாரை முழுமையாக டிபெண்ட் பண்ணுவாங்க, அது கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, யாருடைய பேச்சுக்கு அதிகமான ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க, யாரை வந்து அதிகமாக டிபெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களையும் நண்பிகளையும். ஆணாக இருந்தால் நண்பர்கள், பெண்ணாக இருந்தால் நண்பிகள், அவங்கள வந்து ரொம்ப டிபெண்ட் பண்ணுவாங்க, ரொம்ப பிலீவ் பண்ணுவாங்க. பல வெளிநபர்கள் சொன்ன பல கருத்துக்களை ஏற்க முடியாத ஒரு சூழலில் கூட அதே கருத்தை ஒரு நண்பனோ நண்பியோ சொன்னாங்க அப்படின்னா உடனடியாக அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பாங்கு இன்றைக்கி வந்து காணப்படுது. அப்போது இந்த நண்பர்கள் நண்பிகள் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிப்பது எவ்வாறு, இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். இப்போது நண்பிகள் எதுக்காக வந்து தன்னுடைய தோழியினுடைய திருமண வாழ்க்கையில் இடையூறு செய்யவோ, இல்லை பிரச்சனைகள் கொடுக்கவோ, இல்லை பிரச்சனைகளை உருவாக்கவோ எதற்காக அவங்க செய்யணும்? அவங்க அதை பர்பஸ்ஃபுல்லாக செய்கிறாங்களா அப்படின்னெல்லாம் பார்த்தா இதில் வந்து ஒரு பர்பஸ் எதுவும் அவங்களுக்கு இதுதான் நோக்கம் அப்படிங்கிற எண்ணத்தில் அவங்க யாரும் செயல்படுறது கிடையாது. அவங்க நான் போன எபிசோடில் சொன்ன மாதிரி, அதாவது அம்மாக்கள் எல்லாமே மகளுக்கு நன்மை செய்வதாக எண்ணிக்கொண்டு மகளுடைய வாழ்க்கைக்கு சில ட்ரைனிங் கொடுக்கறதாக நினைத்து கொண்டு அவர்கள் வந்து எதிரான செயல்களை செய்கிறாங்க அப்படின்னு நான் உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா? அதே மனப்போக்கு தான் இந்த நண்பிகள்கிட்டையும் இருக்குது. இப்போது ஒரு பெண்ணுடைய நட்பு வட்டாரத்தில் இருக்கக்கூடிய தோழிகள் பொதுவாக வந்து திருமணமான புதிதில் பேசுவாங்க. உன்னுடைய கணவன் எப்படி இருக்கான், உன்னுடைய கணவனை பற்றி சொல்லு, உங்களுக்குள்ள marriage life எப்படி போயிட்டுருக்குது, ஸோ இந்த மாதிரி பல்வேறு விதமான கேள்விகளை இந்த நெருக்கமான தோழிகள் கேட்பாங்க. அப்போது இந்த பெண்கள், அதாவது மனைவி என்ன பண்ணணும் அப்படின்னா, சொல்ல வேண்டியதை மட்டும்தான் சொல்லணும், எல்லாத்தையும் சொல்லிடக்கூடாது. தன்னுடைய கணவனுக்கும் தனக்கும் இருக்கக்கூடிய உறவு முறையில் ஏற்படக்கூடிய பழக்க வழக்கங்களில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன அல்லது பெரிய பெரிய விஷயங்கள் என்னவா இருந்தாலும் சரி, எதை சொல்லணுமோ அதை தான் சொல்லணும், எதை சொல்லக்கூடாதோ அதை சொல்லவே கூடாது. ஸோ இவங்க என்ன பண்ணிடுறாங்க, தோழி தானே, உயிருக்கு உயிரான தோழியாச்சு அப்படின்ட்டு என்ன பண்ணிடுறாங்க, எல்லா விஷயத்தையும் அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க. இதன் மூலமாக அவங்களுடைய ஆளுமை, அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸு இவங்களை வந்து தாக்க ஆரம்பிக்குது. இப்போ இதை உங்களுக்கு தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு கணவன் வந்து மனைவிக்கு பிறந்தநாள் கிஃப்ட்டு ஒன்று கொடுக்குறாரு. ஸோ இந்த பிறந்தநாள் அன்னைக்கு இந்த தோழிகள் கூடும்போது தோழிகள் வந்து, ஏய் உன்னோட ஹஸ்பண்ட் என்ன கிஃப்ட்டு கொடுத்தாரு உன்னோட ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு, ஆஃப்டர் மேரேஜ் இதான் உனக்கு ஃபஸ்ட்டு பர்த்டே இல்லை ஸோ அப்படின்னு கேட்கும்போது இவன் என்ன பண்ணுறான், கணவன் கொடுத்த கிஃப்டை வந்து சொல்லிடுறான். சொன்ன உடனே, உன்னோட டேஸ்ட்டுக்கு ஒரு ஒத்து வர மாட்டாடி, நீ எப்படிப்பட்ட ஹைஃபையான திங்கிங் உனக்கு இருக்குது, நீ இந்த கிஃப்டை தான் எதிர்பார்த்தியா, இந்த கிஃப்ட்டு இதுக்காகத்தான் வந்து நீ இவனை கல்யாணம் பண்ணினியா நீ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து சில தேவையில்லாத வார்த்தைகளை சொல்கிறதன் மூலமாக அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அந்த கணவன் மீது ஒரு வெறுப்பையும், ஒரு கணவன் கொடுத்த கிஃப்டின் மேலே அது வரைக்கும் திருப்தியாக இருக்கும். ஆனால் இந்த தோழி சொன்ன உடனே, அட ஆமாம் இந்த கிஃப்ட்டு தான் கொடுக்கறதா, நமக்கு ஃபஸ்ட்டு பர்த்டே நம்மளை வந்து இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு இந்த கிஃப்ட்டு தான் செலக்ட் பண்ணானா அப்படிங்கிற மாதிரி நினச்சி ஒரு வேற்றுமையான ஒரு கருத்து, ஒரு பேடு இம்ப்ரெஷன் கிரியேட் ஆகிடுது. இது வந்து ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளுக்காக உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது மாதிரி பல்வேறு விதமான சிரமங்கள், பிரச்சனைகளை வந்து தோழிகள் கொடுக்குறாங்க.
அதே மாதிரி இப்போது பொதுவாக வந்து ஹனிமூனுக்கு எங்கே போனீங்க அந்த மாதிரி ஒரு கேள்வி வரும். ஹனிமூனுக்கு வந்து நான் ஊட்டி போனேன், இல்லை ஹனிமூனுக்கு நான் எங்கேயும் போகலை, இனிமேல் தான் ஹனிமூன் போகணும், இந்த மாதிரி ஏதாவது சொன்னால் தோழிகள் வந்து டிசப்பாயின்மெண்ட் பண்ணுற மாதிரி, என்ன ஹனிமூனுக்கு இங்கே போகலையா, ஏன் நாங்கள்லாம் வந்து சிம்லா போனோம், நாங்கள் காஷ்மீர் போனோம், நான் சிங்கப்பூர் போனேன், அதே மாதிரி வேறு யாராவது ஒரு தோழியோட பேரை சொல்லி அவள் வந்து சிங்கப்பூர் போனா, அவள் கொடைக்கானல் போனா, ஊட்டி போனா, ஸோ இந்த மாதிரியெல்லாம் சொல்லும்போது இவளுக்கு இந்த பெண்ணுக்கு வந்து ஏமாற்றம் ஆகுது. அடடா, நம்ம வந்து நம்ம தோழிகள் எல்லாமே இப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணியிருக்காங்க, நம்மளால் என்ஜாய் பண்ண முடியலையே அப்படிங்கிற ஒரு ஏமாற்றம் ஏற்படுது. இதே மாதிரி அந்த ஆண் தரப்பில் கணவனுடைய நண்பர்கள் வட்டாரத்திலையும் இதே மாதிரி பல நிகழ்வுகள். இப்போது தன்னுடைய மனைவியை அழைச்சி கொண்டு சினிமா போகிறான் ஒருத்தன். அப்படி போகும்போது அந்த சினிமாவில் வந்து சில நிகழ்வுகள், காதல் நிகழ்வுகள் இதெல்லாம் ஏற்படுது. அந்த சமயத்தில் இந்த பெண் என்ன பண்ணுறா, இந்த ஆண் வந்து கொஞ்சம் நெருக்கமாக அவளோட இருக்கணும் அப்படின்னு அவன் ஆசைப்படும் போது இந்த பெண் வந்து கூச்ச சுபாவத்தினால இல்லை வேண்டாம் தள்ளியே இருங்க, தள்ளி தள்ளி ஒதுங்கி போகிறான்னு வச்சுக்கோங்க. இவன் என்ன பண்ணிடுறான், அந்த இடத்துல வந்து டிசப்பாயின்மெண்ட் ஆகுது. உடனே நட்பு வட்டாரத்தில் பேசும்போது, என்னடா நேற்று சினிமா போனியே எப்படி இருந்தது, குஷியாக இருந்துச்சா, குஜாலா இருந்துச்சா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கும்போது, நீ வேறடா, ஓ எனக்கு ரொம்ப போர் ஆயிருச்சு, ஏன்டா சினிமாவுக்கு இவ்வளோ கூட்டிகிட்டு போனோன்னு ஆயிருச்சு அப்படின்னு அந்த ஆண் சொன்னா அப்படின்னா உடனே கூட இருக்க மற்ற நண்பர்கள் தூபம் போட ஆரம்பிச்சிருவாங்க. என்னடா நீ லைஃப்பை இவ்வளோ ரசித்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்த, நல்ல லைஃப்பை என்ஜாய் பண்ணக்கூடிய நல்ல ஒரு ஒய்ஃப் உனக்கு கிடச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும், இந்த மாதிரி ஒரு ஒய்ஃபு வந்துட்டாளே அப்படிங்கிற மாதிரி அவனோட எண்ணத்தை அவங்க சொல்லுவாங்க. பேசாமல் அவள் உன் பின்னாடி சுற்றிட்டு இருந்தாள்ல, உன்னையே லவ் பண்ணிட்டு இருந்தாள்ல, பேசாமல் அவளை கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா அவள் உனக்கு நல்லா கம்பெனி கொடுத்து வந்திருப்பா, நீ எங்கேயோ போய் அவளை விட்டு போட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டியே, இதனால் பாரு இப்போது லைஃப்பில் என்ஜாய்மெண்ட்டே இல்லாமல் போச்சு. ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகள், இந்த மாதிரியான பேச்சுக்கள், இந்த மாதிரியான ஒரு கான்வர்சேஷன்ஸு அவங்களுக்கு இடையில சகஜமாக விளையாட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போது ஆனால் இந்த கணவனுடைய மனதில் அது என்ன ஆகும்னா ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணிடும்.
ஆமாம், நம்ம அவன் சொல்கிற மாதிரி அந்த பொண்ணை நம்ம கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாமே, நம்ம வந்து இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணது தப்போ, இந்த பொண்ணு நம்ம கம்பெனி சரியாக கொடுக்க மாட்டாளோ, இல்லை நம்ம இன்ட்ரெஸ்ட்டையும் ஃபீலிங்ஸையும் புரிஞ்சுக்கிட்டு அவள் நம்ம கூட சந்தோஷமாக வாழ்வாளோ அப்படிங்கிற ஒரு டவுட் வந்துருச்சு அப்படின்னாலே அதனுடைய தொடர்ச்சியாக பல்வேறு விதமான பிரச்சனைகளோ, சின்ன சின்ன விஷயங்களுக்கு கோவப்படக்கூடிய ஒரு தன்மையோ ஏற்படும். இது வந்து ஒரு கணவன் மனைவி இரண்டு பேருடைய நட்பு வட்டாரத்தில் இப்படியெல்லாம் சில பிரச்சனைகள் வரலாம்ங்கிறதுக்கு எக்ஸாம்பிள் தான் இதெல்லாம் சொல்கிறேன். இது இல்லாமல் நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு இடையில ஏற்படும். இதன் மூலமாக பல்வேறு விதமான கருத்து வேறுபாடுகளும் ஒரு வெறுப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக பிரியக்கூடிய, அதன் மூலமாக பிரச்சனைகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய காலகட்டத்தில் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த பிரச்சனைகளை எல்லாம் சால்வ் பண்ணுறது எப்படி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம அடுத்த எபிசோடில் பார்ப்போமா? அடுத்த எபிசோடில் நீங்கள் பார்க்கணும், தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்ப்போம்.